அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய துலாம் ராசி கூட பொருந்தக்கூடிய சுவாதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் தை மாதத்தின் மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே துலாம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவனுக்கு ஏழாவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி துலாம் ராசிங்க. மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய துலாம் ராசிங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய துலாம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மேலும் துலாம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் மற்றும் சுவாதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய சுவாதி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த தை மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்த்தனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபேவரபுளான பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. எப்பவுமே வந்து இந்த மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களான மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இப்போ ராகு வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்துல வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து பல், கண் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனால எதிர்கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கின்ற இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆஃபீஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து தர்ம அதாவது தர்மம் கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. இப்போ நீங்கள் ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோ அல்லது காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ அல்லது அல்லது பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து அவங்க தங்குவதற்கு கூட ஒரு வீடு இல்லாமல், மேலும் வந்து அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து உங்களால் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் வந்து இந்த தை மாதம் முழுவதுமே நம்மளுடைய துலாம் ராசி கூட பொருந்தக்கூடிய சுவாதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமேங்க. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் விலகக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு மைண்டில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருந்திருக்குங்க. அந்த ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் சுக்கிரன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது நல்ல இடமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுக்கு உகந்த ஒரு இடம் தாங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்களால் பேசிக்கொள்ளாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ இந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லபடியாக திரும்புவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. முக்கியமாக வந்து கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்கு அவ்வப்போது வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பில் கொஞ்சம் வந்து ஒரு பிரிவினை மாதிரி ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல சுயதொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது இப்போ பியூட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணதோ அல்லது பர்ஃப்யூம்ஸோ அல்லது வந்து பெண்களின் பியூட்டி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி வைக்கின்ற சேல்ஸ் பண்ணுகின்ற விஷயமோ அல்லது ஒரு ஸ்டோர் ரன் பண்ணோம், ஃபேன்சி ஸ்டோர் ரன் பண்ணோம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக நடைபெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான உதவி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் நம்மளுடைய செவ்வாய் பகவான் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக புதிதாக வந்து ஒரு கட்டின வீடோ ஃப்ளாட்டோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து புதிதாக வந்து ஒரு ஃப்ளாட் கட்டின ஃப்ளாட் வாங்குவதற்கோ அல்லது கட்டின வீடு வாங்குவதற்கோ அல்லது வந்து காலியாக இருக்கக்கூடிய மனை வாங்குவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் நம்மளுடைய கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஃபாரின் கண்ட்ரி போயிட்டு செட்டில் ஆகணும், அல்லது ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணணும், அல்லது ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும்னு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து நீங்கள் ஃபாரின் கண்ட்ரி போயிட்டு செட்டில் ஆகுதோ அல்லது ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு படிப்பதற்கும் அல்லது வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு உத்தியோகம் செய்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் நம்மளுடைய சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில மாணவர்களுக்கு வந்து படிப்பில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனி ஃபியூச்சரில் வந்து நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் ஹாஃப் இயர்லி எக்ஸாமில் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து எங்களுக்கு சார் திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாது ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல ஆரம்ப உன்னதமான மாதமாக வந்து நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு பர்சனல் பட்ஜெட்டில் ஒரு சிலருக்கு செவ்வாய் தோஷம் மட்டும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு ராகு கேது தோஷம் மட்டும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது ஒரு சில நண்பர்களுக்கு இந்த அனைத்து தோஷங்களுமே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு தோஷங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கு அப்படின்னாலே இமீடியட்டா நீங்க அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்க எதிர்பார்க்கின்றோம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்க எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இதனால் வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தொழிலை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமாக நடக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்க எதிர்பார்த்தோம்னா உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதன் மூலமாக வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து இந்த தை மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய லைஃப்பில் வந்து முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் புதன் கிரகம் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் இருக்கின்ற மார்க்கெட்டிங் துறையில் வந்து ஒரு நல்ல சாதனை படைப்பதற்கும் மேலும் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஹையர் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்ப மனக்கவலையோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா அந்த தை மாதம் ஆரம்பத்திலே ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா நீங்கள் வந்து பிள்ளைகள் வரத்துக்காக ரெகுலராக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள வந்து ஒரு பிள்ளையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ ஈன்றெடுப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நன்.